உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் சொல்லியும் ஆளுநர் இரண்டாவது முறையாக அனுப்பிய மசோதாக்கள்லாம் திரும்பவும் பதிலளிக்காம கிடப்புல போட்டிருக்காரு அப்படின்னு அமைச்சர் ரகுபதி.
அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. தமிழகத்துல பொய் சொல்றதுல கில்லாடி யாருன்னா ரகுபதி அவர் தான் நம்பர் ஒன் கொடுக்கும். அதாவது நான் படிச்சு படிச்சு சொன்னேன், ஆன்லைன் ரம்மி பில் ஹைகோர்ட்ல ஸ்டாப் ஆகும்னு நான் சொன்னா இல்லையா? நீங்க பத்திரிகை நண்பர்கள் நீங்க சாட்சியா சொல்லுங்க. கவர்னர்ட்ட ஒரு ஃபால்ட்டி பில் அனுப்புறீங்க. நான் அலிகேஷன் வைக்க விரும்பல, யார் யாரை பார்த்தாங்கன்னு நான் வைக்க விரும்பல. அந்த பில் ஃபால்ட்டின்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு கேம் ஆஃப் ஸ்கில்ல கொண்டு வந்து கேம் ஆஃப் சான்ஸ்னு மாத்த பார்த்தீங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க, கவர்னரை கையெழுத்து போட வச்சீங்க. ராஜ்பவனுக்கு வெளியே நான் பிரஸ் மீட்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்த பில் நிக்காதுன்னு சொன்னேன். இன்னைக்கு ஆளுநர் நீ கையெழுத்து வாங்கலாம், கோர்ட்டுக்கு போய் தனியார் company, so called rummy company, so called online companies, gaming company, ஏதோ ஹைகோர்ட் ஹைகோர்ட்ல ஸ்டே வந்துச்சா இல்லையா? ரெண்டா பிரிச்சுட்டாங்க பில்லையே. ஸோ கேம் ஆஃப் ஸ்கில் விளையாட்டுக்கு வந்து தடை, அப்படின்னா ரம்மிக்கு தடை கிடையாது. என்ன பேசுறாங்க அரசியல்வாதிகள்? பொய்யான ஒரு பில்லை இவங்களே செட்டிங் போட்டு அதை ஆளுநருக்கு அனுப்புறது, அது ஆளுநருக்கு செகண்ட் டைம் அனுப்புறது, கையெழுத்து வாங்கிக்கிறது. கேட்டா நான் எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டேன், மக்களுக்கு நல்லவன் காட்டிட்டேன். ஆனால் ரகுபதி அவர்கள் சொல்றதெல்லாம் பொருட்டை எடுத்துக்காதீங்கண்ணா. சிறைத்துறை அமைச்சரும் ஊழலுக்கு எதிராக இருக்கக்கூடிய அமைச்சரும் அவருடைய வாழ்க்கையும் பேசுற பேச்சையும் பாருங்க. அமைச்சர் ரகுபதி அவங்க பேசுறாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு பதிலடி, ஆன்லைன் ரம்மி பில்லை எப்படி பைலட் பண்ணி கவர்னர் நிர்பந்திச்சு ஒரு ஃபால்ட்டி பில்லை கையெழுத்து போட வச்சு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல என்ன கொட்டு வாங்கியிருக்காங்களோ அதே ரகுபதி அவர்கள் ஒரு பில்லை வந்து டிராஃப்ட் பண்றதுக்கான லட்சணம். அவர் துறை தானே பில்லை டிராஃப்ட் பண்ணாங்க, அவர் பியூரோக்ராட் தான் டிராஃப்ட் பண்ணாங்க. நான் என்ன சொன்னேன் நான் என்ன சொன்னேன் நான் என்ன சொன்னேன் பில் போகும்போது என்ன சொன்னாங்க, பில் போகும்போது என்ன சொன்னேன், அதனால சொல்றேன். இப்ப ரெண்டாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரேன். நான் ரெண்டு பாட்டா பிரிச்சிட்டேன். ஒன்று ரகுபதி அவர்கள் கேள்விக்கான பதில். ஆனா சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் இவர்கள் ரெண்டு விஷயம். அதாவது முதலமைச்சர் திருமண விழால சொல்றாங்க, ஆளுநர் வந்து இந்தந்த மசோதா கையெழுத்து போடலினா தமிழகத்தினுடைய நிர்வாகமே முடங்கிவிடும். ஆளுநர்கிட்ட பெண்டிங்ல இந்த பில் எதுனா பத்து பில்லு வைஸ் சான்சலரா வந்து சீஃப் மினிஸ்டர் போடணும், சான்சலரா சீஃப் மினிஸ்டர் போடணும், சான்சலரா கவர்னர் இருக்கக்கூடாது. அந்த பில்லு கையெழுத்து போடலாம், தமிழக அரசினுடைய நிர்வாணம் நிர்வாகம் முடங்கி விடுமா? இவங்க சுப்ரீம் கோர்ட்ல கொடுக்குற அபிடவிட்ல சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய யூனியன் லிஸ்ட் அறுபத்தாறுல இருக்கக்கூடியது, அதுவும் சேலஞ்ச் ஆகும். நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இதே dmk அது உல்டாவா பேசினாங்க, இதே dmk உல்டாவா அடிச்சாங்க. ஐயோ முதலமைச்சர்கள் வந்து ஆளுநராக இருக்கக்கூடாதுன்னு ஜெயலலிதா அம்மா இருக்கும் பொழுது இவங்களே உல்டா அடிச்சாங்க. ஏன்னா இவங்களுக்கு வேண்டிய வைஸ் சான்சலர் கிடைக்கல அப்படி. இன்னைக்கு இவங்களே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உல்டா அடிச்சு வேணுங்கிறாங்க. அதனால மக்கள் சரித்திரத்தை எடுத்து பார்த்தா மக்களுக்கே தெரியும் அவர்கள் பேசுவது பொய்ன்னு. ஆனா ஆளுநரை பொறுத்தவரை மணி பில்லுக்கு கையெழுத்து போடாம இருந்தால் அது பிரச்சனைங்கண்ணா. ஒரு மணி பில்லுங்கிறது மணி பில்லுக்கு நீங்க கையெழுத்து போடலைன்னா ஒரு நிர்வாகத்தை நடத்த முடியாது. இது எல்லாமே கான்ஸ்டிடியூஷன்ல பிரச்சனை இருக்கக்கூடிய இது.
சித்தா யூனிவர்சிட்டிக்கு வந்து தனி என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் நடத்தணும், which is against the law. அதனால ஆளுநர் வச்சிருந்த எந்த பில்ல ஆளுநர் கையெழுத்து போடலினா தமிழக தமிழகத்தினுடைய அரசு இயந்திரம் முடங்கிவிடும். நீங்க சொல்லுங்க, அல்லது நீங்களே ரகுபதி அவர்கிட்ட கேளுங்க. ஆனா பன்னெண்டு பில் ஆளுநர் பெண்டிங் இருக்கு, ஆளுநர் ஃபுல் லிஸ்ட் கொடுத்திருக்காரு. அவர் பதவிக்கு வந்ததுல இருந்து மொத்த பில் எவ்வளவு, எந்த பில்லை கிளியர் பண்ண, எந்த பில்லை ரிஜெக்ட் பண்ண, எந்த பில்லை பிரசிடென்ட்டுக்கு அனுப்பியிருக்கேன், எந்த பில்லை வித்ஹோல்டு பண்ணிருக்கேன்னு சுப்ரீம் கோர்ட் அஃபிடவிட்ல ஆளுநர் சொல்லியிருக்கார். அதுல இவர்கள் சொல்வது போல எந்த பில்லுல ஆளுநர் கையெழுத்து போடலினா அரசு நிர்வாகம் முடங்கிவிடும் கேட்டு சொல்லுங்க. ஏதாச்சும் மணி பில் இருக்கா? எந்த மணி பில்லும் கிடையாது. இவங்க வந்து ஃபால்ட்டான பில்லை கொண்டு வந்து கையெழுத்து போட வைப்பீங்க. இப்ப யூஜிசி ரெகுலேஷனை எதிர்த்து நீங்க போனீங்கன்னா அதுவும் கோர்ட்ல ஸ்டே ஆக போகுது. ரம்மிக்கு இவ்வளவு டிராமா பண்ணி கடைசியில ஸ்டே ஆச்சுல்ல. ஒரு கரெக்டான பில்லை டிராஃப்ட் பண்ண முடியல. உங்ககிட்ட எம்எல்ஏஸ் இருக்காங்க, டிபேட்டும் பண்றது இல்ல, இதை பத்தி எந்த நுவான்சஸும் அசம்பிளியில பேசுறது இல்ல. சும்மா கையெழுத்து போட வைக்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சி கருத்து சொன்னா mic ஆஃப் பண்ணிட வேண்டியது. பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏஸ் கருத்தும் கேட்கறது இல்ல. அந்த பில் அப்படியே அங்க போகுது. ஏன்னா மெஜாரிட்டி இருக்கு எங்ககிட்ட, நாங்க நூத்தி பதினேழுக்கு மேல எம்எல்ஏஸ் இருக்கோம், நாங்க மெஜாரிட்டி இருக்கனால எந்த பில்லை வேணாலும் கொண்டு வரோம்னா எப்படி நான் அந்த கருத்தை ஏத்துக்க முடியும்?